Tiruppur மாவட்டம் அருள்புரம் பகுதியில் தனியார் அமைப்பின் விருது வழங்கும் விழாவில் விருதுகளை குப்பை போல் எடுத்துக் கொள்ளுமாறு கூறியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சமூக ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், யூடியூபர்களுக்கு விருது வழங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் நடிகர் பாக்யராஜ், சதீஷ், kpy Bala, பாடகர்கள் செந்தில் ராஜலட்சுமி ஆகியோர் பங்கேற்றனர். இந்நிலையில் அவர்கள் கைகளால் விருது வழங்காமல் சான்றிதழ் போல் கொட்டிவிட்டு எடுத்துக் கொள்ளுமாறு கூறியதாக கூறுகிறது. 2000 முதல் 4000 வரை கட்டணம் வசூலித்ததாக கூறப்படும் நிலையில் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களின் விருது வாங்க வந்தவர்கள் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகினர்.
அவார்ட்ஸ்க்கான ஃப்ரேம் எல்லாமே ஸ்டேஜில் குப்பை மாதிரி தான் எல்லாம் போட்டு உடச்சி கொடுத்துருந்தாங்க. எதுவுமே ப்ராப்பராக நமக்கான மரியாதை எதுவுமே கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்கிட்ட எக்ஸ்ட்ரா பேமெண்ட் நிறைய வாங்கியிருந்தாங்க. இப்போ என்கிட்டே உள்ள ஒருத்தங்க எக்ஸ்ட்ரா ஒருத்தங்க தம்பி வந்திருந்தாங்க. அவங்க உள்ளே வர்றதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு 500 அமௌண்ட், இதுக்கு எல்லாத்துக்குமே அமௌண்ட் அதிகமாக வாங்கியிருக்காங்க. ஸோ யாருக்குமே சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்னு.